பிரதமர் நரேந்திர MODI தலைமையில் ஆண்டுதோறும் நிதி ஆயோக் நிர்வாக குழு கூட்டம் நடத்தப்படும். அதன்படி இந்த ஆண்டு நிதி ஆயோக்கின் நிர்வாக குழு கூட்டம் மே இருபத்தி நான்காம் தேதி புதுடெல்லியில் பிரதமர் நரேந்திர MODI தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் அனைத்து மாநில முதலமைச்சர்கள், யூனியன் பிரதேசங்களின் துணைநிலை ஆளுநர்கள் மற்றும் மத்திய அமைச்சர்கள் பங்கேற்கிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டிற்கான நியமனமான நிதி உரிமையை நிதி ஆயோக் கூட்டத்தில் வெளிப்படுத்தவே வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி டெல்லி செல்கிறேன். சசிகலா முதல் அமித்ஷா வரை ஆள் மாறினாலும் டேபிளுக்கு அடியில் காலை பிடிக்கும் பழக்கம் மாறாத பழனிசாமிக்கு இதனை கண்டு ஏன் பலிக்கிறது? பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று அடித்துச் சொன்ன நாக்கின் ஈரம் காய்வதற்குள் ஒரே ரெய்டில் புலிகேசியாக மாறி வெள்ளை கொடி ஏந்த சென்ற பழனிசாமி என்னை பார்த்து வெள்ளை கொடி ஏந்தியதாக பேச நா கூசவில்லையா என முதலமைச்சரின் டெல்லி பயணம் குறித்து எடப்பாடி பழனிசாமியின் கேள்விக்கு MK.STALIN பதிலடி கொடுத்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் மூன்று ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்துவிட்டு சி எம் இன்று டெல்லி செல்வது ஏன் என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். அறிவாலயத்தில் சிபிஐ ரைடு வந்தவுடன் அறுபத்தி மூணு தொகுதிகளை தாரை வார்த்த போது டேபிளுக்கு கீழ் ஊர்ந்தீர்களா தவழ்ந்தீர்களா எனவும் அவர் சாடியுள்ளார். மேலும் டாஸ்மாகில் அந்த தம்பி அடித்த கொள்ளையில் உங்கள் குடும்பத்திற்கு பங்கு இருக்கிறதா என்பது தெரிய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். அது உங்கள் கை. அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் பாதிக்கப்பட்ட மாணவியின் பெயர் சுய விவரங்களுடன் எஃப் ஐ ஆர் லீக் செய்த ஸ்டாலினின் கை. ஜாஃபர் சாதிக் போன்ற இன்டர்நேஷனல் ட்ரக் மாஃபியா தலைவனை அயலக அணி அமைப்பாளராக நியமித்த கை உங்கள் கை. ஞானசேகரன் முதல் தெய்வ செயல் வரை சகல பாலியல் குற்றவாளிகளையும் அவர்கள் பின்னணியில் இருக்கும் சார்களையும் பாதுகாக்கும் கை உங்கள் கை. அண்ணா நகர் பத்து வயது சிறுமி பாலியல் வழக்கில் உள்ள கீழே இயங்கும் காவல்துறை மீது நம்பிக்கை இல்லாமல் உயர்நீதிமன்றம் தாமாக வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் வரை சென்ற கை உங்கள் கை. தேர்தல் கூட்டணிக்காக மேகதாது முதல் முல்லை பெரியாறு வரை தமிழ்நாட்டின் உரிமைகளை அடகு வைத்த கைதான் உங்கள் கை என விமர்சனம் செய்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.